இந்த Shiva Vishnu Tv மூலயமா எடுத்திருக்கிற இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் லைக் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணால் நீங்கள் நேரடியாக காசு கொடுக்க முடியாது. ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் இறையருளை பெறணும்னு நான் கேட்குறேன். இவங்க ஒரு ஆன்மீகத்தில் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு பைசா கூட எங்ககிட்ட வாங்காமல் இந்த மாதிரி ஒருத்தர் நாங்கள் ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே நூறுரூவா கூட இரநூறுபா கொடுன்னு கேட்குற காலத்தில் இவங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்கள்கிட்ட வந்து கேட்டு எங்ககிட்ட அனுமதி வாங்கி மீண்டும் அவங்க வந்து சனிக்கிழமை வரேன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே ஹோலிடே அந்த நாளைக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த புனித நாளில் வந்து எல்லா மதத்துலேயும் வெள்ளி வந்து புனிதமான ஒரு நாள். அது முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், நம்ம இந்து மதம் பாரம்பரியமிக்க இந்து மதம், இந்த மதத்தினோட இதில் இன்றைக்கி புனிதமான நாளில் வந்து இவங்க வந்து இப்படி ஒரு ஆன்மீக பணியை அவங்களுடைய பொருள் செலவில் அவங்க வந்து எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். வர்றதுக்கு போக்குவரத்து செலவு இருக்குது.